அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னஹு மின் சுலைமான் வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியாத்திஹி வ அஹ்லி பைத்திஹி வ அஹ்பாபிஹி அஜ்மாயின். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் மஜீத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னகும். ஃபகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் அஃப்தர யௌமன் மின் ரமதானின் மின் கைரி ருஹ்ஸத லம் யஜ்ஸுஹு சியாமுத் தஹர் அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். அளவில்லா அருளும் நிகரில்லா அன்பும் உடையோன் ரஹ்மான் உன்னை போற்றி புகழ்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் வ ஷுக்ருலில்லாஹ். நம் நெஞ்சமெல்லாம் சஞ்சலிக்கும் வேளையில் யாருடைய திருநாமத்தை கூற கேட்டால் சஞ்சலிக்கும் நெஞ்சமெல்லாம் சாந்தி பெறுமோ, சாந்தி பெற வேண்டுமோ, அத்தகைய உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான காத்தமுர் ரசூல் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களின் அருமந்த குடும்பத்தார்கள் மீதிலும் அருமையான சஹாபாக்கள், வலிமார்கள், இறைநேச செல்வர்கள், மஷாயிகள்மார்கள் யாவர்கள் மீதிலும் சலவாத்தும் சலாமும் சொன்னவனாக என்னுடைய ஆன்மீக குருநாதரின் ஆசிகளோடும் வாழ்த்துக்களோடும் என்னுடைய உரையை துவங்குகிறேன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அன்பு நிறைந்த கையடக்க தொலைபேசியின் வாயிலாக சோசியல் மீடியா என்று சொல்லக்கூடிய அந்த தொடர்புகளின் அவதானித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, அன்பு உள்ளம் கொண்டவர்களே, இந்த அவையிலே வீட்டிருக்கக்கூடிய அன்பார்ந்த பெரியோர்களே, அருமையான இளம் மாணவர்களே, நம் யாவர்கள் மீதிலும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவின் பேர் கருணையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாத்தும் ஜியாரத்தும் திரும்பவும் திரும்பவும் கிடைக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, கடந்த நாட்களில் ரமலானுடைய வரவை, ரமலானுடைய சிறப்பை, ரமலான் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் பேசி வந்தோம். அதே போன்று மார்க்க சட்ட வகுப்பை நடத்தி வந்தோம். அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு தான் நம்ம மேலே ஓதுன ஆயத்தில் அந்த செய்தியை சொல்வதற்காக சொல்கிறேன். குறைஞ்சது அதாவது ஏறக்குறைய இருபத்தி ஒம்பது நாள் இன்ஷா அல்லாஹ் இதோட முடிவடைகிறது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாளை நம்மை நோன்பை நோக்கக்கூடிய பாக்கியத்திற்குரியவராக ஆக்குவான் என்ற துஆவோடு எப்படி இருந்தாலும் நம்முடைய மஜ்லிஸினுடைய நிறைவு விழாவுக்கு வந்திருக்கிறோம், நிறைவு கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். ஃபிக்ஹ் சம்பந்தப்பட்ட மார்க்க சட்டம் பேசிய உலமாக்கள் விரிவாக தெளிவாக சொன்னார்கள். தொழுகையினுடைய அமைப்புகள், நோன்புடைய அமைப்புகள், குடும்ப உறவு அமைப்புகள் எல்லாம் பேசி வந்தார்கள். சரி, ஹைர். இன்னைக்கு ரமலானை தந்த ரப்புல் ஆலமீன், ரமலானில் ரஹ்மத்தை பெற வாய்ப்பு தந்த ரப்புல் ஆலமீனுக்கு, ரமலானில் மகபிரத்தை பெற்று தந்த ரப்புல் ஆலமீனுக்கு, ரமலானில் இத்துக்கும் மினன்னார் என்று சொல்லக்கூடிய அந்த நரக விடுதலையை தந்த ரப்புல் ஆலமீனுக்கு, ரமலானில் லைலத்துல் கத்ரை தந்த ரப்புல் ஆலமீனுக்கு, ரமலானில் குர்ஆனை ஓதுவதற்கான பாக்கியத்தை தந்த ரப்புல் ஆலமீனுக்கு, ரமலானில் அவனை நின்று வணங்குவதற்கு தஹஜ்ஜத் தொழக்கூடிய எல்லா வகையான வாய்ப்புக்கும் சகருடைய நேரத்தில் துஆ கேட்கக்கூடிய வாய்ப்பையெல்லாம் தந்தான். இந்த முழு மாதமும் அவனை வணங்கி அவனுடைய அருளையும் அவனுடைய லிக்காவையும் பெறுவதற்கு பாக்கியத்தை தந்த ரப்புல் ஆலமீனுக்கு நாம் ஷுக்கூர் செய்கிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஷுக்கூர் செய்தால் உங்களுக்கு அதிகப்படுத்தி தருவோம். லஇன் ஷக்கர்த்தும் லஅஸீதன்னக்கும். நமக்கு இவ்வளவு பாக்கியங்கள் மற்றைய பதினோரு மாதங்களில் இல்லாத ஒரு மாபெரும் சிறப்பை இந்த ஒரு மாதத்தில் தந்திருக்கிறான். அந்த பதினோரு பன்னிரெண்டு மாதத்தில் உள்ள எல்லா கருவுகளையும் ஒன்று சேர்த்து ஒரு மாதத்தில் எல்லாவற்றையுமே அமைத்து வைத்திருக்கிறான். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக, நம்முடைய நோன்பை ஏற்றுக்கொள்வானாக, நம்முடைய அமல்களை ஏற்றுக்கொள்வானாக, நம்முடைய லைலத்துல் கத்ருடைய பாக்கியத்தை ஏற்றுக்கொள்வானாக, ஏற்றுக்கொண்ட கூட்டத்தார்களோடு சேர்த்துருவானாக. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து ரமலான். ரமலான் முழுவதும் நாம் செய்த அமல்கள் நமக்கு தெரியும், நம்ம எப்படி இருந்தோம். ஒவ்வொரு ஆட்களுடைய தர்ஜாவுக்கு தகுந்த மாதிரி அந்த அமல்களும் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்ற குரூபத்துகளும் அவங்களவர்களுக்கு தெரியும். சிலவருடைய நேர காலமெல்லாம் குர்ஆனிலேயே அல்லாஹ் கழிக்க வச்சான். சிலவர்களுக்கு தர்மம் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தையே கொடுத்திருந்தான். சிலவங்களுக்கு அதிக அதிகமாக மதுகு ஷெரீப், வித்ரியா ஷெரீப் போன்ற சலவாத் ஷெரீப் போன்ற இதுகளையெல்லாம் செய்ய வைத்தான். ஆனால் எது செய்தாலும் மனிதன் குறைவுக்குள்ளவன். மனிதன்கிட்ட எப்பொழுதுமே குறை இருக்கும்.
ஏன்னா அல்லாஹ் அப்படித்தான் படைச்சிருக்கிறான், குறை உள்ளவங்களாக தான் படைச்சிருக்கான். ஒரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மனிதன் படைப்பில் குறைவுள்ளவன், அவனுடைய இரத்த நாணத்தில் ஷைத்தான் என்ன செய்யறான், ஓடிக்கொண்டு இருக்கிறான். அதனால என்ன செய்யும், சில சில தவறுகள், குற்றங்கள், பிழைகள் ஏற்படுங்கிறத என்ன செய்யறான் அல்லாஹ் வச்சிருக்கிறான். அப்படி இருந்தாலும் அதற்கு ஒரு பரிகாரத்தை வச்சிருக்கிறான். பாவம் செய்தவர்கள் தௌபா செய்கிறாங்க, குற்றப்பிழைகள் எடுத்து தௌபா செஞ்சு என்ன செய்யறான், மீள்றாங்க. மீள்றதுக்கு அல்லாஹ் வச்சிருக்கிறான் வாய்ப்பை. எந்த அளவுக்குன்னு சொன்னா அவனுடைய ரூகை பிடுங்கும் நேரம் வரையிலும் என்ன செய்யலாம், ஒருத்த மனிதன் வாழ்நாள் முழுவதும் பாவியாக இருக்கிறான், வாழ்நாள் முழுவதும் பாவத்திலேயே மூழ்கி இருக்கிறான், அல்லாஹ்வுடைய நினைப்பே இல்லாமல் இருக்கிறான். ஆனா அவனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்க சான்ஸ், அல்லாஹ் கொடுத்திருக்கிற பாக்கியம், அந்த ரூகை எடுக்க வரை கர்கரா என்று சொல்லக்கூடிய அந்த நாவுக்கு இந்த ரூகை எடுக்கிற வரையிலையும் தௌபா செய்யறதுக்கு தௌபிக் தந்திருக்கிறான். செய்துவிட்டால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டு பொருந்தி கொள்வான். சரி, இவர் நோம்பு காலத்தில் நம்ம நோம்புல பிடித்த நோம்புகளில் சில சில தவறுகள் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வழிமுறையை சொல்லி தந்திருக்கிறாங்க. இதுக்கு என்னன்னு சொன்னா ஜகாத்துல் ஃபித்ர், ஜகாத்துல் ஃபித்ருன்னு சொல்லுவாங்க. அதாவது நோம்பு காலங்களில் கொடுக்குற ஃபித்ரா அரிசி நம்ம ஊரில் பாசையில் சொல்கிறோம். நம்ம பாசையில் ஃபித்ரா அரிசி கொடுக்கறது அது சும்மா சாமானியமான வேலை இல்லை. அது அது நம்ம ஊரில் கொடுக்குற பழக்கம் இருக்குதுன்னு சொன்னால் ஒரு ஹதீஸை தொட்டு ஹதீஸின் வாயிலாக செய்கிறது. ஜகாத்துல் ஃபித்ரு அரிசி மட்டும் கொடுக்கறது இல்லை, அதற்காக ஏழைகளுக்கு அரிசியும் கொடுத்து பணங்களையும் கொடுப்பாங்க. எல்லா காலங்களையும் நம்ம நோம்பு முழுவதும் என்ன செஞ்சோம், ஜகாத் தர்மங்கள் செய்தோம். நோம்பினுடைய கடைசியில், நோம்பினுடைய கடைசி அந்த பெருநாளைக்கு தொழுகைக்கு போறதுக்கு முன்னால வரையும் வாய்ப்பு தந்திருக்கிறான். நம்ம செஞ்ச தப்புக்கு தௌபா செய்யறதுக்கு, செஞ்சதுக்கு பரிகாரம் செய்யறதுக்கு என்ன செஞ்சிருக்கான், பெருநா தொழுகைக்கு செல்லும் நேரம் வரையிலையும் இந்த நோன்பை முழுமைப்படுத்துறதுக்கு வாய்ப்பு தந்திருக்கிறான். குறைகள் இருக்கும், குற்றங்கள் இருக்கும். எந்த அளவுக்குன்னு சொன்னா ஒரு மனிதனுடைய நோன்பில் குறைபாடு ஏற்பட்டிருந்தால் அல்லாஹ்வுடைய அரிசிக்கு போய் செல்லாது, அவன் எழுதி தரக்கூடிய நன்மையின் பக்கம் சேராது, அல்லாஹ்வுடைய பார்வைக்கு போய் சேராது, அது தொங்கிக்கிட்டே இருக்கும். அதை சரிப்படுத்துவதற்குத்தான் சதக்கத்துல் ஃபித்ரா, ஜக்காத்துல் ஃபித்ரான்னு சொல்றாங்க. ஜக்காத்துல் ஃபித்ரா ஷாஃபி மதுஹப், நம்ம ஊர்ல ஷாஃபி தான் இருக்கிறாங்க, அதனால விவரமா பேச வேண்டியதில்லை. ஷாஃபி மதுஹபின்படி உணவு உட்கொள்ளக்கூடிய உணவுப் பொருள் அரிசி, நம்ம அரிசி தான் சாப்பிட்றோம் நம்ம ஊர்லேயும் சரி, மற்ற ஷாஃபி மதுஹபில் புழங்கக்கூடிய அரிசி அல்லது கோதுமையா இருக்கலாம், ரெண்டுல ஒன்று. ஆனால் கொடுக்க வேண்டும் அந்த அரிசியா இருக்கணும் அல்லது கோதுமையா இருக்கணும். கிரையத்தை கொடுக்க முடியாது.
அதாவது ரெண்டு கிலோவும் நானூறு கிராம். தெளிவாக ஷாஃபி மதுஹபில் எழுதுறாங்க, ரெண்டு கிலோவும் நானூறு கிராம். எங்க வாப்பா சையீத் ஐதரு சாஹிப் தம்பி ஆலிம் நபரல்லாஹு மர்கதஹு அவங்க எழுதியிருக்கிற நோம்பின் சட்ட விளக்கம்னு எழுதியிருக்கிறாங்க. ஃபத்துஹுல் முஈனுடைய கிதாபை அப்படி தெளிவுபடுத்தி நோம்புல என்னென்ன இருக்குதோ சட்டங்கள், நோம்பினுடைய சட்டங்கள்னு அப்படி ஒரு புஸ்தகமே எழுதியிருக்கிறாங்க. ஜக்காத்தின் சட்டங்கள் எழுதி வச்சிருந்தாங்க, பிரிண்ட் ஆக முடியாம போச்சு. அப்போ நோம்பின் சட்ட விளக்கத்தில் எல்லாமே எழுதியிருக்கிறாங்க. நோம்பு முறிஞ்சால் என்ன செய்யணும், கலா செய்கிற முறை என்ன, நோம்புக்கு என்னென்ன ஷரத்து இருக்குது, நோம்புல ஏற்பட்ட தவறுக்கு நம்ம கொடுக்குற பரிகாரம் என்ன, பெண்கள் மாதவிடாய் காலத்தில் என்ன செய்வாங்க, நிஃபாசுடைய காலத்தில் என்ன செய்வாங்க, எல்லாமே ஒன்று கூட உடையில. அதுல ஜக்காத்துல் ஃபித்ரான்னு எழுதுறாங்க. அந்த ஃபித்ரா வந்து சதக்கத்துல் ஃபித்ரா நம்ம புழக்கத்தில் பேசுறோம். எழுதுற ஷாஃபி மதுஹபுல ஜக்காத்துல் ஃபித்ரா அதுக்கு அழகான விளக்கத்தை தர்றாங்க. அதுல எழுதுறாங்க ரெண்டு கிலோவும் நானூறு கிராம். சாதாரணமாக நம்ம என்ன சாப்பிட்றோமோ, என்ன பெருமதியான விலையில சாப்பிட்றோமோ அதைத்தான் கொடுக்கணும். ஏன்னா எதை நீ நாடு, எதை நீ விரும்புகிறாயோ அந்த அதை தான் விரும்புகிறவங்களுக்கு கொடுக்கணும். நம்ம ஒரு விருப்பமானவங்களுக்கு கொடுக்கறதா இருந்தால் நம்ம எதை விரும்புவோமோ அதை தான் கொடுக்கணும். அந்த அடிப்படையில் நம்ம உட்கொள்ளக்கூடிய அந்த தானியத்தை அரிசியை தான் கொடுக்கணும். அப்படி கொடுக்கறது என்னது? சதக்கத்துல் ஃபித்ரா வாஜிபு. அது என்னது? வாஜிபு. அப்படி கொடுக்காமல் தவறவிட்டு விட்டால் அந்த நோம்பில் ஏற்படுற குறைக்கு அது குற்றமாக ஆகிவிடும். சரி, இரண்டு கிலோ நானூறு கிராமுக்கு கையில் காசு கொடுக்க முடியாது, பணத்தை கொடுக்க முடியாது. சிலவங்க சொல்றாங்க, எனக்கு அரிசியெல்லாம் நிறைய இருக்குது, அதுக்கு பதிலாக காசு தாங்களான்னு கொடுக்க முடியாது. அரிசியை தான் கொடுக்கணும். அதுவும் அந்த கணக்கிட்டு தான் கொடுக்கணும். என்ன செய்யணும்? கொடுக்கணும். சரி, அப்படி கொடுக்கக்கூடிய அந்த தானியத்தை கணக்கிட்டு கொடுக்கணும், காசாக கொடுக்க முடியாது. இப்போ சில சில இடங்கள்ல எல்லாம் என்ன செய்றாங்க, நாங்கள் ஒரு சொசைட்டி வச்சிருக்கிறோம், நாங்கள் ஒரு அமைப்பு வச்சிருக்கிறோம், கெட்ட கொள்கைக்காரனுடைய அந்த திட்டம் அவங்க சொல்றது என்னன்னு சொன்னா, நீங்கள் சிரமப்படாதீங்க, உங்கள்கிட்ட நாங்கள் கலெக்ட் பண்ணுறோம், கலெக்ட் பண்ணி எங்களுக்கு அதுக்குள்ள காசை தந்துட்டா போதும், நாங்கள் அரிசி வாங்கி கொடுக்குறோம்னா அதுவும் முடியாது. ஜக்காத் எப்படி பொது ஸ்தாபனத்துக்கோ இதுக்கோ கொடுக்க முடியாதோ அதே மாதிரி ஜக்காத்துல் ஃபித்ராங்கிற அரிசியை பொது ஸ்தாபனத்தில் கொடுக்க முடியாது. நஃபருக்கு தான் கொடுக்கணும், ஆளுக்கு தான் கொடுக்கணும். சரி, ஜக்காத்துல் ஃபித்ரான்னு ஏன் வந்துச்சுன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, பணமுடையவர்கள், பொருளாதாரம் உள்ளவர்கள், வியாபாரத்திலையும் வர்த்தகத்திலையும் நல்ல செழிப்பாக உள்ளவங்க சில கணக்கிட்டு ஜக்காத்து கொடுத்துட்றாங்க.
ஜக்காத்துன்னு செஞ்சுறாங்க, அந்த கடமையை நிறைவேற்றிடுறாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்த பாக்கியம். அப்போ ஜக்காத்து கொடுக்க முடியாத சூழல் உங்களுக்கு இருக்கிறாங்கல்ல, அவங்களும் வருத்தப்படுவாங்கல்ல. பல கட்டத்தில் இப்படி சஹாபாக்கள் கேட்டுக்கிறாங்க. அதாவது முகனியாக்கள், முகனியாக்கள்னா பொருளாதாரம் உள்ளவங்களுக்கும் மசாக்கீன்கள் மிஸ்கீன்களுக்குள்ள வித்தியாசம். அவங்க கையால் கொடுப்பதை கொண்டு அல்லா இடத்துல நெருங்கிறாங்க. ஏன்னா ஒரு ஹதீத் இருக்குது, ஒரு ஹதீத் இருக்குது எப்படின்னு சொன்னா, சதக்கா கொடுக்கறத பத்தி சொல்லும் பொழுது சொல்றாங்க, அதாவது அல் பஹீலு அல் பஹீலு அதுவுல்லா ஒலவுக்கான ஆபிதன், அல் பஹீலு அதுவுல்லா ஒலவுக்கான ஆபிதன், அஸ்-சஹியு ஹபீபுல்லா ஒலவுக்கான ஃபாசிகன் அவு கமாக்கல் அலைஹி ஸலாத்து வஸலாம். இந்த பொருளாதாரத்தில் உள்ளவங்களுக்கான தர்ஜாவை அவருடைய சிறப்பை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு பகீல் கையிலேயே கையில் வச்சுட்டு இருக்கிறான், சம்பாதி சம்பாதி சேர்த்து வச்சிருக்கிறான், கொடுக்கறதுக்கு இது இல்லை, அவனைத்தான் பகீலுமோ ஒன்னா நம்பர் பகீல் கஞ்சன். அவன் எவ்வளவு பெரிய ஆபிதாக இருந்தாலும் வணக்க வழிபாடிலே முழுமையும் அல்லாவுக்காக அவன் தன்னை அர்ப்பணித்தாலும் அவன் அல்லாவுக்கு விரோதி தான், அல்லாவுடைய எதிரி, அல்லாவுடைய கோபக்காரன். ஆனால் சஹியு தர்மம் செய்யக்கூடியவன், அல்லாவுக்காக ஏழைகளுடைய மனதை பற்றி தர்மம் செய்யக்கூடியவன் பாவியாக இருந்தாலும் அல்லாவுடைய நேசன், அன்புக்குரியவன். அப்ப ரெண்டு வித்தியாசம் தெரியுது இல்ல? அப்ப பணக்காரங்களுக்கு எப்பொழுதுமே அல்லாவுடைய குர்பத்தும் ஹுபைபத்தும் கிடைக்குது, நேசம் கிடைக்குது. அப்ப ஏழைப்பட்ட சகாபாக்கள் கேட்கிறாங்க, யார சொல்லலா எங்களுக்கு என்ன வழி இருக்குது? அவங்க எங்களை மாதிரி தொழுகிறாங்க, எங்களை மாதிரி நோன்பு பிடிக்கிறாங்க. யாரு? முகனியாக்கள், பணக்காரங்க. எங்களை மாதிரி எல்லா அமல்களும் செய்கிறாங்க, ஆனால் இதில் எங்களோட முந்திட்டு போகிறாங்களே, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு வேணும்னு அதுக்குன்னு சொன்னாங்க. சுபஹானல்லாஹ், அந்த தஹ்மீது, தக்பீரு, தஹலீல்னு சொல்லி கொடுத்தாங்க. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஜக்காத்து கொடுக்க முடியலன்னு வருத்தப்படுறவங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது தெரியுமா? நீங்க ஜக்காத்து கொடுக்கக்கூடியவர்கள் பணக்காரர்கள் இருக்காங்களே, அது இல்லாம நடுத்தரமானவங்க, அதாவது ஜக்காத்தை வாங்காம அதுக்கு தகுதி இல்லாம அவங்களுடைய தேவைகள்லாம் நிறைவேற்றி மீதி காசுகள் இருக்கும், சம்பாதிச்சு போதுமானதுன்னு இருக்கும்ல, அப்படி உடையவர்கள் என்ன செய்யலாம், கொடுத்தால் ஜக்காத்துடைய அந்த சவாபை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதற்காகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. ரெண்டு விஷயம், ஒன்று அமலில் குறைபாடு நீங்குவது, இன்னொன்று ஜக்காத்து ஃபித்ரா என்பது ஏழைகளுக்கு கொடுக்கும் பொழுது நமக்கு அதில் என்ன செய்யுது, ஜக்காத்துடைய பலன் கிடைக்கும் என்பதற்காக. சரி, இது ஜக்காத்துல் ஃபித்ர். அடுத்து நாம் பெருநாளை சந்திக்க இருக்கிறோம். சுருக்கமாக சில விஷயத்தை சொல்லி முடிச்சிருவோம். பெருநாளை சந்திக்க இருக்கிறோம்.
பெருநாள் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்வில் எந்த சூழலிலும் ஒரு மகிழ்ச்சியை தரும். அது ஏழை, அது பரம ஏழை, உணவுக்கு வழி இல்லாதவர்கள், கஷ்டப்பட்டவர்கள், நோயாளி, யாராக இருந்தாலும் அடிப்படையில் இரண்டு பெருநாள் என்று வந்துவிட்டால் அவருடைய உள்ளத்தில் ஒரு சந்தோஷம் ஏற்படும். அது அல்லாஹ் வச்சிருக்கிறான். கொண்டாட பெருநாளுங்கிற ஒரு தினம் ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவது, ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவது. இல்லாதவங்க கஷ்டப்பட்டவங்களும் அந்த நாள் என்ன செய்வாங்க, ஒரு நல்ல ஆடைகள் உடுக்கிறது, நல்ல உணவுகளை உட்கொள்ளக்கூடியது, இதெல்லாம் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், அந்த நாளில் உங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்த வேண்டும். ஏன்னா முப்பது நாள் நோன்பு பிடிச்சிருக்கிறோம். நோன்பு பிடிக்காதவங்களையும் சொல்லுவோமே, நோயாளிகளையும் சொல்லுவோமே, அந்த சாதாரண காலத்தை விட நோன்பு காலத்துக்கு சிரமப்பட்டிருப்பாங்க, உணவுக்காக என்ன செஞ்சிருப்பாங்க. அப்படி சிரமப்பட்டிருந்தாலும் யாருக்காக? அல்லாவுக்காக. முப்பது நாளும் அல்லாவுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை தியானம் செய்து அந்த வாழ்க்கையில அவர்கள் சங்கடத்தையும் சஞ்சலங்களையும் பெற்றுக்கொண்டு ஆசை பாசைகள்லாம் விட்டுவிட்டு லில்லாஹி என்று இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தருவதுதான் ஈதுல் ஃபித்ர், நோன்பு பெருநாள். அதேபோல் ஹஜ்ஜி பெருநாள். இப்படி பெருநாளை கொண்டாடுவதாக இருந்தால் என்ன செய்யணும்னு சொன்னா, மற்றைய மாற்று சகோதரருடைய வழிமுறையை பின்பற்றிடக்கூடாது, அதில் போய் சென்று விடக்கூடாது என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல வழிமுறைகளை சொல்லி தந்திருக்கிறான். ஒரு மனிதன் கஷ்டத்திலையும் என்ன செய்யறான், கஷ்டத்தில் துவண்டு போகும் பொழுது என்ன செய்யறது, அல்லாஹ் நம்மளை இப்படி சோதிச்சான்னு வேதனையில் தோண்டுறான். அந்த அல்லாஹ்வுடைய இது விட்டு அப்படியே எடுத்தையோ மாதிரி ஆயிடுறான். நல்ல வசதி வாய்ப்பும் நல்ல சந்தோஷமும் ஆனந்தமும் குதூகலும் வரும்போது என்ன செஞ்சிடறான், டக்குன்னு அவன் நினைச்சாலும் நம்மளால வந்துச்சு, நம்ம செஞ்சோம், நம்ம எடுத்தோங்கிற மாதிரி வந்துடணும் அப்படிங்கிற நிலை ஏற்படுத்துறது. அவர் ரெண்டுலையும் அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும் அல்லாஹ்வுடைய ஃபிக்ரை விட்டும் கல்வை மாறுபட செய்யுது. அதை சரி செய்வதற்காகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, தக்பீரை கொண்டு என்ன செய்யுங்க, அலங்கரிங்க. நான் எப்படி ஆளாக இருந்தாலும் சரி, என் என்ன பொருளாதாரம் இருந்தாலும் சரி, நான் எப்படித்தான் வாழ்ந்தாலும் சரி, எனக்கு அல்லாஹ் அக்பர் தான். அல்லாஹ் நான் எதையெல்லாம் பெருசு நினைச்சனோ அதையெல்லாம் விட பெரியவன் தான் ரப்பு. அந்த தியானத்தோடு அந்த நினைப்போடையே சந்தோஷத்தை கழியுங்கள், குதூகலத்தை கழியுங்கள் என்பதற்காக தக்பீர். அதே மாதிரி சில சுன்னத்துகளை சொல்லி தந்துக்கிறான். பெருநாளில் குளிக்கிறது, புத்தாடை அணிவது, அதே மாதிரி மனம் பூசுறது, சுருமாயிடுவது, பெருநாளைக்காக தொழுகைக்கு செல்வது, அது ஒரு முக்கியம் முக்கியமான ஒரு சுன்னத். பெருநாளைக்காக தொழுகிறது, முசாஃபஹா செய்கிறது, முஆனக்கா செய்கிறது, குடும்பங்களை போய் சந்திக்க போகிறது, போகும் பொழுது ஒரு பாதியாகவும் வரும் பொழுது வேறு பாதியாகவும் வருவது, நோன்பு மாசத்துல நோன்பு பெருநாளைக்காக உணவை உட்கொண்டு செல்வது, நோம்பு மாசத்துல என்ன செய்யணும், சாப்பிட்டுட்டே போறது. இப்படி இப்படியான சுன்னத்துகளை ஸல்லல்லாஹு அலைஹி செஞ்சிருக்கிறாங்க. அந்த நாட்கள் அதை செய்யும் பொழுது பரிபூர்ணமான காமிலத்தான கமாலியத்தை பெற முடியும். அதே மாதிரி ஆறு நோன்பு இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஷவ்வால் மாசத்துல தொடர்ச்சியா ஆறு நோன்பு பிடிக்கிறது என்ன செஞ்சுக்கிறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தாக்கி வச்சிருக்காங்க. ஒரு முக்கியமான சுன்னத். அது நிறைய தத்துவங்கள் இருக்கு. எப்படி சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரமலானின் முப்பதையும் ஷவ்வாலுடைய ஆறு நோன்பை தொடர்ந்து பிடித்தவர்கள் அந்த வருடம் முழுவதும் நோன்பு பிடித்தவர்களை சார்ந்தவர்கள், அந்த வருடம் முழுவதும் நோன்பை பிடித்தவர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. சரியா? அந்த நோன்பை பிடிப்பதற்கு காரணம் கலா ஏற்பட்டிருக்கும், ஏன்னா அதில் ஏதாவது குறைபாடுகள் ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு அந்த பிடிக்க முடியாத காலங்கள், ஹைதுடைய காலங்கள், நிஃபாசுடைய காலங்கள் இருக்கு. அவங்களுக்கு இந்த நோம்பில் பிடிக்க முடியாத அந்த குறையை இந்த இதில் நிவர்த்தி பண்ணால் ரமலான் அல்லாத காலத்தில், அதாவது ரமலானில் பிடித்த சவாபு கிடைச்சிரும். ரமலானில் பிடிச்ச சவாபு என்ன செஞ்சிடறான், அல்லாஹ் கொடுத்துட்றான். நம்ம கடைசி அந்த வாஸ் அந்த சொன்ன ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, ரமலான் மாதம் வந்து அதில் ஒரு மனிதன் நோம்பெல்லாம் பிடிச்சி பலன் பெற்று அல்லாஹ்வுடைய லிக்காவை பெறான். நோம்பு மாதத்தில் நோம்பை விட்டுட்டு அதில் காலத்தை வீணாக்கிட்டு, நோயாளி இருந்தால் பிரச்சனை, அதுக்கு உங்களுக்கு என்ன இருக்குது, அதுக்கு உதிர் இருக்குது. நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறான், எல்லா வழிவகைகளும் இருக்கு, ஆனால் நோம்பு பிடிக்கிறது இல்லை. இவனுடைய தர்ஜாவை சொல்லும்போது சொல்றாங்க, இந்த ஒரு நோம்பை விட்டவனுக்காக ரமலானில் ஒரு நோன்பை பிடிக்காமல் சோம்பல்தனமாகவோ பொடும்போக்காகவோ தேவையில்லாத ஒரு விஷயத்திற்காகவோ நோன்பை விட்டுவிட்டால் இந்த நோன்புக்கு பகரமாக நோம்பல்லாத காலங்களில் மற்றைய மாதங்களில் அவன் எத்தனை நோன்பு பிடித்தாலும், எத்தனை ஆயிரம் நோன்பு பிடித்தாலும் இந்த ஒரு நோன்புக்கு ஈடு செய்ய முடியாது. ரமலானுடைய நோன்பு சௌமு, அதாவது ரமலானுடைய நோம்புடைய சிறப்பு அதுதான். ரமலானுடைய மாதத்தில் பிடிக்க வேண்டிய நோன்பை முழுமையாக பிடித்தால் அல்லாஹ் ரசூலுடைய லிகா. அதில் ஒரு நோன்பை வீணாக விட்டால் அதற்கு பகரமாக எத்தனை நோன்பை பிடித்தாலும் பிடிக்கணும், கலா செய்யணும். ஆனால் செய்தாலும் அதனுடைய சவாபை பெற்றுக்கொள்ள முடியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. ஆக நம்ம இப்ப பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு சொன்ன, இன்னைக்கு பேசப்பட்ட செய்தி, நம்மிடத்தில் ஏற்பட்ட குறைகள் நீங்குவதற்காக ஜக்காத்துல் ஃபித்ரா கொடுக்கிறார்.
பெருநாளை சந்தோஷமாக கொண்டாடுவது. நம்ம உறவுலையும் சரி, குடும்பத்திலையும் நண்பர்களிலும் பிரிவினைகள் இருந்தால் அன்று ஒன்று சேர்ந்து முனாக்கலக்கா செய்கிறது, சந்தோஷமாகவே இருக்கிறது, நல்ல ஆடைகள் உடுப்பது. அடுத்து வரக்கூடிய ஷவ்வால் மாதத்தில் ஆறு நோன்பை பிடிப்பது. இப்படியான காரியங்களை செய்வதை கொண்டு அல்லாஹ் இன்று நாம் பெற்றிருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய பாக்கியத்தை அல்லாஹ் எதை கூலியாக தருவேன் என்று சொன்னான்? ரமலான் கூலியது அன அஜ்ஸி பிஹி, நானே கூலியாக இருக்கிறேன்கிறான். கூலி தர்றேன்னு சொல்லல. நோம்பாளிக்கு கூலி ரப்பு அல்லாஹ்வே பெற்றுக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட கூட்டத்தில் அல்லாஹ் நம் யாவர்களையும் ஒன்று சேர்த்தருள்வானாக. வலிமார்கள் எந்த முறையில் நோன்பை கையாண்டார்களோ, எந்த வழிமுறையில் அவர் அந்த வாழ்வை ஏற்படுத்தினார்களோ, அதில் என்னென்ன அமல்கள் வலிமார்கள் செய்தார்களோ அந்த கூட்டத்தில் நம்மை சேர்த்தருள்வானாக. வலிமார்களை எப்படி அல்லாஹ் ரமலானிலே கண்ணியப்படுத்தி ரஹ்மத் என்ற பேரின்பத்தையும் மகஃபிரத் என்ற பாவ மன்னிப்பையும் இத்துக்கண்ட நரக விடுதலையும் கொடுத்து சொர்க்கத்தில் ஜன்னத்தில் ஃபிர்தோஸில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு எப்படி ஒன்றிணைக்க செய்தானோ அதுபோன்று நம்முடைய ஹுசைனியாவை சார்ந்த எல்லோருக்கும், நம்முடைய மஹல்லாவாசிகள், நம்முடைய தெருவாசிகள், நம்முடைய ஊர்வாசிகள், இதை அவதானிக்கக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் எல்லா வகையான அருளையும் பொருளையும் தந்தருள் புரிப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஹக்கிஹி சையிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சரி, இப்போ சுருக்கமாக பேசணும், ஒரு குறிப்பெலாம் இல்லாமல் பேசுனது தான். ஆனால் இருந்தாலும் சில விஷயங்கள் கேட்கணும்னு இன்ஷா அல்லாஹ் சரியாக பதில் சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். அதாவது நோன்பு காலத்தில் ஒரு கொடுக்குற ஒரு தர்மம் இருக்கு, அதை அரபியில் சொன்னோம். அதான் அது என்னன்னு கொடுக்கணும், அது எவ்வளவு கொடுக்கணும், ஒரு கேள்விதான். அது என்ன சாமான்களை கொடுக்கணும், எவ்வளவு எடை கொடுக்கணும், முதல் கேள்வி. சரியா? அடுத்தது நோம்பு முடிஞ்சாப்புலேயே அடுத்து தொடர்ந்து நோம்பு பிடித்தால் ஒரு கணக்கு சொல்லுங்க, எத்தனை நாள் என்று. அது எத்தனை நாள் நோம்பு பிடிச்சால் அந்த நோன்பு பரிபூர்ணமாகும், வருடம் முழுவதும் பிடிச்ச அந்த சவாபு கிடைக்குன்னு சொல்றாங்க. சரி, ரெண்டு. மூணாவது, தக்பீர் சொல்றது எதற்காக? நம்ம ஏற்கனவே சொன்னோம், அது உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி இருக்குங்க. ஏன் நோன்பு பெருநாளி ஹஜ் பெருநாளி தக்பீர் சொல்றோம், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் தக்பீர் சொல்றோம்ல, அது எதற்கு சொல்ல வச்சாங்க ரசூலுல்லாஹ்? அல்லாஹ் ஹைராக்கி வைப்பானார். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் அல்லாஹ் அலைஹி வஸல்லம். இறுதியாக இந்த நிகழ்வை நிறைவு செய்யும் முகமாக துஆ ஓதி இன்ஷா அல்லாஹ் முடித்து வைப்பார்கள்.
إلى حضرة النبي المصطفى ورسول المرتضى صلى الله عليه وسلم وإلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأحبابه وأمته أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. آمين. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا وفنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا ونبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم شرفنا بالتقوى وجملنا بالعافية وارزقنا الجنة ولقاءك يا رب العالمين. اللهم أوصل وبلغ من ثواب ما قرأنا من كلامك العزيز هذه هدية واصلة ورحمة نازلة بركة شاملة تحفة كاملة مقبولة مرضية متصلة منا إلى حضرة سيدنا ونبينا مولانا محمد صلى الله عليه وسلم خاصة، ثم إلى أرواح سائر الأنبياء والأولياء والعلماء والفقهاء والشهداء والصديقين والصالحين، ثم إلى أرواح القطب الرباني والغوث الصمداني محي الدين عبد القادر الجيلاني رضي الله تعالى، ثم إلى أرواح أشياخنا كلهم رضوان الله تعالى عليهم أجمعين. اللهم يا ربي زدهم عزا وشرفا وتكريما وتعظيما. اللهم اغفر علينا من فيوضاتهم، اللهم افتح قلوبنا بفتوحاتهم، اللهم نبر قلوبنا بأنوارهم وامددنا بمددهم وأكرمنا بكراماتهم يا أرحم الراحمين. ثم إلى أرواح جميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوة برحمتك يا أرحم الراحمين. اللهم اجعلنا في هذا الشهر الشريف من السعداء المقبولين، ولا تجعلنا يا الله يا رحمن يا رحيم من الأشقياء المردودين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اعتقنا من النار وادخلنا الجنة يا رب العالمين. اللهم اعتقنا من النار وادخلنا الجنة يا رب العالمين. اللهم اعتقنا من النار وادخلنا الجنة يا رب العالمين. اللهم اعتق رقابنا ورقاب آبائنا وأمهاتنا بلاهيتك من النار.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا اغفر لنا وارحمنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله تعالى وسلم وبارك على خير خلقه ونور عرشه سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأحبابه وأمته أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. آمين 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 بفضلك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم.